இரவு வணக்கம். வண்டி லைனுக்கு வந்தாச்சு. லேட்டாக தான் வந்தேன், ஒம்பது மணி தான் வந்தேன். எல்லோரும் எப்படி, எல்லோரும் சாப்பிட்டு இது பண்ணிட்டீங்களா? நம்ம வந்து இன்னும் சாப்பிடவில்லை, இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். மணி பதினொன்று முப்பது. இரவு வணக்கம். வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்து இப்போ ஒம்பது மணிக்கு வந்தேன். வந்து லைன் ஓட்டிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் சிக்னலில் வண்டியை வெயிட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்க, இந்த நம்ம வண்டி வர செல்லக்குட்டி வர நிற்கிறாங்களா? செல்லக்குட்டி அப்படியே ஜம்முன்னு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ம். ஏசி பண்ணி பட்டி வச்சுக்கிறாங்க. இது வந்து வெளியூர் போகிற பஸ்ஸு பார்த்தீங்களா? அது அப்படி தான் ஆடும். ஆடாது இல்லை, ஆடாது இல்லை, லூஸ் ஆயிடுச்சு இல்லை, லூஸ் ஆயிடுச்சு இல்லை. ஜேசிபி ஆ சீக்கிரம் நிற்பார். டீ கடையே இருக்குதுல்ல, இந்த பக்கம் விட்டுட்டு ஆப்போசிட்ல டீ கடை இருக்கு பாரு. டீ ஆப்போசிட்ல டீ கடை இருக்கு பாரு, அங்கே போய் டீ குடிச்சு. ஜேசிபி டிரைவர் டீ கடை இருக்கான்னு கேட்டது பார்த்தீங்களா? ஜேசிபி போகுது பார்த்தீங்களா? எல்லாராலையும் ஜேசிபி வண்டி ஓட்ட முடியாது உண்மையிலே. எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியாது. யார் யாருக்கு என்னென்ன இதுவோ அதுதான் நமக்கு. ஜேசிபி வந்து எல்லாராலையும் ஓட்ட முடியாது. புரியுது சரிங்களா? இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இந்த சேனலில் லைவ் வர்றோம். நம்ம இப்போ அந்த ரெண்டாவது சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து ரெண்டாவது சேனல்லேயே லைவில் போடுறது. இதில் வந்து பெரும்பாலும் லைவ் வர்றது கிடையாது. ஏன்னு சொல்லி நான் அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மானிட்டேஷன் வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ அதனால் வந்து ரெண்டாவது சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ ரெண்டாவது சேனல்லேயே போயிட்டுருக்குது.
அதனோட இதில் லைவ் வர்றதில்லை. யாராவது அந்த ரெண்டாவது சேனலில் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. ரெண்டாவது சேனல் வேறு ஒன்றும் இல்லை, ஜால் K J Y double L Y double L K J, gap விடாமல் அப்படியே கேஜே ஜால் கேஜே அதை டைப் பண்ணி வைங்க ரெண்டாவது சேனல். அதில் தான் நான் அடிக்கடி லைவில் வருவேன். அதில் தான் வீடியோலெல்லாம் போடுவேன். இதுலேயும் போடுறேன். ஆனால் வந்து இதில் வீடியோலெல்லாம் அதில் தான் போடுவேன். பெரிய பெரிய வீடியோலாம் அதில் தான் போடுவேன். ஏன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அதனால் ரெண்டாவது சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ ரெண்டாவது சேனல் தான் போட்டுட்ருக்கிறேன். அதில் வருவேன். அதை சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. ஜால் K J Y double L K J அதை சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. ஓகே, இப்போ வந்து கொசு பயங்கரமாக கடிக்குது. சரியான கொசு. பார்ப்போம், ஒரு கொஞ்சம் நேரம் பார்ப்போம். பார்த்துட்டு இல்லைன்னா நம்ம பாயிண்ட்டுக்கு எப்பயுமே போகிற மாதிரி நம்ம பிவிஆர் போயிட வேண்டியதுதான். இன்னொரு கொஞ்சம் நேரம் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம பிவிஆர் போயிட்டு இந்த வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸு, அதனால் அநேகமாக டிக்கெட் ஆனாலும் வாங்குவாங்க. இதில் நிற்கிற கொசு பயங்கரம். அதனால தான் அப்படியே நடந்துக்கிட்டே நிற்கிறது. ஒரு இடத்துல நின்னா பார்த்தீங்கன்னா கொசு பயங்கரமாக கடிச்சிட்டு இருக்குது. இப்போ அதனால தான் அப்படியே நடந்துக்கிட்டு நடந்துட்டு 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 அப்படியே இருக்குது. நடந்துட்டு இருந்தால் தான் கொசு கடிக்காது. சின்ன சின்ன கொசு கடிச்சு முடித்தோடனே அப்படியே கடுக்குது. ஆ கொசு கடிச்சு முடித்தோடனே அப்படியே கசுக்குது, கட அப்படியே கடக்குது அப்படியே. நம்ம அம்மா ஒரு ஆள் வர்றாங்க. இது ஆ இந்தா இருக்கு. இந்த இங்கே தானே வரும் பஸ். எந்த பஸ் வரும்? யூனிவர்சல்ல?
ஆ
யூனிவர்சல்ல எத்தனை மணி எத்தனை மணி டைம் சொல்லியிருக்காங்க?
அண்ணா லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்ண்ணே.
கரெக்டாக தெரியுமா? இல்லை முன்னாடி ஒன்று போயிடுச்சு, அதான் கேட்குறேன். ஃபோன் பண்ணீங்களா அவனுக்கு? உட்காருங்க.
ஃபோன் பண்ணேன் ஃபோன் பண்ணேன்
எங்கே எங்கே இருக்காரா?
லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் கொஞ்சம்.
எங்கே இருக்காரா அவர் கேட்டிங்களா? அவன் எங்கே இருக்கான்னு கேட்டிங்களா? ஏன்னா இப்போ ஒரு பஸ்ஸு முன்னாடி போகுது யூனிவர்சல், அதான் கேட்டேன். அடையார் பேக்கரி இதுதான், இங்கே தான், இதுதான் பாயிண்ட்டு. இந்த ஆள் நிற்கிறாங்கல்ல, அதான் பாயிண்ட்டு. ஆனால் டிரைவர் எங்கே இருக்கான்னு கேட்டுக்குங்க. ஏன்னா இப்போ ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு பஸ்ஸு போகுது, அது வந்து தெரில எனக்கு.
அண்ணா நான் கால் பண்ணேன், அவங்க லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் இல்லைப்பா, அதோட கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்ட்டாங்க.
அந்த ஆ நம்ம பஸ்ஸு வருதா இல்லை என்னன்னு சொல்லி ஒரு மறுபடியும் ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. என்ன இந்த இதுதான் அடையார்.
சரிண்ணா.
அந்த ஆள் நிற்கிறாங்க பாருங்களேன், இந்த மூணு பேர் நிற்கிறாங்களா, அது அங்கே தான். ஆ ஓகே.
நம்ம ஒரு அக்கா மட்டும் வந்திருக்காங்க. பார்ப்போம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம், அப்படி இல்லைன்னா போயிடுவோம். என்னக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எங்கே இப்போ வேலை?
இந்த அடையாறுல.
கொட்டு அடையாளம்னா ரொம்ப இப்போ நைட்டில் வர்றது ரொம்ப கஷ்டம் தானே?
ஆமா, ஹோட்டல்ல.
அதான் தெரியும் ஹோட்டலில் கா சாயந்தரம் போகிறதா?
ஆ, சாயந்தரம் நாலு மணிக்கு
நாலு மணிக்கு போகிறதா? இந்த டைம் வரேன்னா வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் வேணே.
கிடைக்கிறதுதான்யா பெரிய
ஒரே வண்டியாக கிடைச்சா பரவாயில்ல.
அதுதான் பெரிய
நான் வருவேன் அந்த நைட்டில் வேறு அங்கே சுற்றி விட்ருக்கான்ல, டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு கிட்டே போய் சுற்றி வரணும்.
ஆமா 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 ஆமா.
அது ரொம்ப தொல்லை. அதனால தான் சரி நாங்கள் வர்றதே கிடையாது.
ஆ, நல்லா இருக்கா?
ம், எல்லாம் நல்லா இருக்கும்.
ஏன் வேலை பார்க்குறீங்க? வேலை நல்லா இருக்கு.
அதனால் நம்ம வந்து நம்ம வண்டியில் ரெகுலராக வருவாங்க அந்த அம்மா. சரி, இப்போ ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அதான் அவங்களை கேட்டேன். சரி ஓகே, அந்த அம்மா வேறு வந்துட்டாங்க. சரி, நைட்டு அவங்க ஹோட்டலில் வேறு வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. சரி, அவங்கள வந்து நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது. சரி, ஒரு ஆள் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஏற்றிட்டு போயிடலாம். ஏன்னா பாவம் ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு ஆள் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஏற்றிட்டு போயிடணும். சரி, கா கால் வைக்கக்கூடாது, பாவம் அவங்க போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ அதனால் நம்ம அவங்கள கூட்டிகிட்டு கிளம்பிடலாம். சரி ஓகே உறவுகளே, இந்த லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். நான் வந்து மெ மெயினாக வந்து அந்த ரெண்டாவது சேனலில் வருவேன். அந்த ரெண்டாவது சேனலில் சப்ஸ்கிரைபர் பண்ணுவீங்க. ரெண்டாவது சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா யாழ் கேஜே. அது வந்து பார்த்தீங்கன்னா Y W L Y W L K J, அதுதான் ரெண்டாவது சேனலோட நேம். சப்ஸ்கிரைபர் பண்ணுவீங்க. மீண்டும் மீண்டும் லைவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோம் உங்களின் கபிலன். பாய்.